Thalaivar Thambi Thalaimaiyil உண்மையாக சொல்கிறேன், படம் சூப்பராக இருந்தது, மாசாக இருந்தது, கிளாஸாக இருந்தது, ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. காமெடி தான் மெயின். ஏன்னா காமெடின்ற ஒரு விஷயத்தை சொதப்பிட்டாங்க. மற்றபடி படம் சூப்பர் படம், நல்ல படம். 5க்கு 5 கொடுக்குறேன் சார். இந்த பொங்கலுக்கு வந்தது நல்ல படம் அப்படின்னா இந்த படத்தை சொல்லலாம்.
ஓடிடியில் பார்த்துட்டு இருந்த மலையாள படம் இப்போ ஸ்க்ரீனில் நம்ம தமிழில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. ஜீவா ஆக்டிங் நல்லா பண்ணிக்காரு. சிவா மனசு சக்தி படம் மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கு. இது கொஞ்சம் கேரளா படம் மாதிரி இருக்கு, தமிழ் படமும் கொஞ்சம் மிஸ் பண்ண மாதிரி இருக்கு.
எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பாருங்க. ட்ரிபிள் டி நல்லா இருக்கு. பொங்கலுக்கு ஃபேமிலியாக ஒரு மாதிரி குழந்தைங்களோட வந்து ஜாலியாக ஒரு 2 மணி நேரம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த பொங்கல் கண்டிப்பாக ட்ரிபிள் டி பொங்கல் தான்.
தலைவர் தலைமையில் தம்பி படம் மிகவும் அருமையாக வந்திருக்கு சார். இதில் நடித்த இளவரசிலிருந்து தம்பி ராமையிலேருந்து நடிகர் ஜீவாலேருந்து பக்காவாக நடிச்சிருக்காங்க.
சூப்பரா இருக்குண்ணா.
மெசேஜ் சொல்ல வராங்களா ஏதாச்சும்?
ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி.
சூப்பராக இருந்தது. நல்லா இது பண்ணியிருக்காங்க. காமெடி நல்லா இருந்தது. அவங்க எடுத்திருக்க ஒரு ஒரு சீனும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்காக தான் அது அவ்வளோ சூப்பர்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பாருங்க.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ, ரொம்பலாம் இல்லை.
தலைவரே, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் அந்த கல்யாணத்துக்கு நான் போய் ஆகணும்.
அங்க ஒன்றும் வர வேண்டாம் கேட்டாச்சா, அங்க ஃபுல் ஃபைட்டா இருக்கு.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களா?
Thalaivar Thambi Thalaimaiyil உண்மையாக சொல்கிறேன், படம் சூப்பராக இருந்தது, மாசாக இருந்தது, கிளாஸாக இருந்தது, ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. என்னன்னா நம்ம என்னடா படம் பொங்கலுக்கு வந்துனே இருக்குது, நம்ம தலைவர் படம் வரலையேன்னு வருத்தப்பட்டே இருந்தோம். ஒரு படம் வந்துச்சு பராசக்தி, 60 ப்ளஸ்லாம் உட்காந்து அழுதுனுக்குறாங்க. நேற்று ஒரு படம் வந்துச்சு வா வாத்தியார், இது எதுக்கு வந்துச்சுன்னே தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த படம் சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. என்னன்னா 60 ப்ளஸ்லாம் பராசக்தி பார்க்கலாம். இந்த தலைவர் தம்பி தலைமை, தலைவர் படம் வரலன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. இந்த தம்பி தலைமை வந்து பாருங்கள், அந்த அளவுக்கு ஃபன்னாக ஜாலியாக கொண்டு போயிருக்காங்க. இல்லை தலைவர் பண்ணால் தலைவர்னாவே மாஸ் தலைவா, தலைவர் எப்பவுமே அங்கே இருப்பார் தலைவா. படம் வருது வரல அது அடுத்த பிரச்சனை. இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, ஆனால் ஓகே இவங்க ஜாலியாக பண்ணி ஒரு 2 ஹவர் ஓகேடா அந்த தலைவர் படம் வரலடா தம்பி நான் வரேன்டா என் படத்தை பாருங்கடா சந்தோஷமா இருப்பீங்க. இல்லை சத்தியமா, ஆனால் சத்தியமா அவர் சொன்ன வார்த்தை உண்மைதான் தலைவா. தலைவர் படம் வரலன்னு அவரு ஒரு வார்த்தை, ஏன்னா அவர் கூட ஆல்ரெடி நடிச்சிருப்பாரு, அதுக்கு உண்டான குறைய தீர்த்திருக்காரு. படம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், சூப்பராக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல சிந்திக்க வச்சிருக்காங்க. என்னடா ஒரு ஹீரோயினி காட்டுறாங்க, ஓகேடா கடைசியில் ஹீரோ தான்டா உஷார் பண்ணுவார், அவன் தானே கொஞ்சம் கல்யாணம் பண்ணுவான்னு நினைப்பான். ஆனால் கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டை வச்சு முடிச்சாம பாருங்க. அதெல்லாம் சத்தியமாக யோசித்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஜோடி இல்லை தலைவா, ஆனால் ஹீரோயின் பார்த்தா அந்த ஒரு பொண்ணு தான் சாரி கட்டின்னு அப்படியே மாசா அழகை பண்ணின்னு ஹீரோயின் மாதிரி காட்டியிருப்பாங்க. கடைசியில் ஒரு மாப்பிள்ளை வராரு, அப்புறம் கடைசியில் பார்த்தா என்ன நினைப்போம், ஓ இந்த ரூட் இப்படி தான் போகுது, கடைசியில் ஹீரோ தான்டா உஷார் பண்ணான்னு நினைப்போம். அதில் மீறி ஒரு பக்கம் வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வச்சு முடிச்சாங்க. அது ரொம்ப சிந்திக்க வச்சுட்டாங்க. ஒரு சில இடத்துல சிரிக்க வச்சிருக்காங்க. சிரிப்புன்ற ஒரு விஷயம் எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகல. சிரிப்புன்றது கம்மி தான், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ட்ரை பண்ணியிருக்கலாம். இன்னும் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்லாம் ஒரு 5-6 பேரை போட்டுக்கலாம். இந்த படம் ஒரு நல்ல கதை உள்ள படத்தை வந்து காமெடி தான் மெயின். ஏன்னா காமெடின்ற ஒரு விஷயத்தை சொதப்பிட்டாங்க. மற்றபடி படம் சூப்பர் படம், நல்ல படம்.
தலைவா, இதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க உள்ள. சொல்லப்போனால் நல்ல ஒரு பயங்கரமான காமெடி ஆக்டர்ஸ்லாம். அப்படி இருந்தும் பத்தலையா?
இல்லை, காமெடி இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது தலைவா.
ஸ்க்ரீன் பிளே சரியில்லை.
காமெடி இப்போ ஒரு படம் ஒரு இவங்க ட்ரெயிலர்லேயே கட்டியிருப்பாங்க, டேய் அந்த கண்டிஷன் அப்ளை பண்ண அப்போ எதுக்காக நம்ம அந்த அந்த டைலாக் அப்போ ஓகேடா ஒரு காமெடி படமாக இருக்குண்டா அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் வரும்போது டேய் இது ஒரு இதில் போகுதுடா, எதுக்குடா காமெடியா, டேய் காமெடியா சிரிப்பு வரலடா அப்படின்னு மாதிரி சில இடத்துல வெறுப்பு தான் வந்துச்சு. காமெடின்ற வச்சு காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ட்ரை பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். இப்போ சூப்பர்ன்றதுக்கும் பெஸ்ட்டு சூப்பர்ன்றது எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு படம் நல்ல படம்.
ஓகே தலைவா, 5 ஸ்டாருக்கு எவ்வளோ சார்?
5க்கு 5 கொடுக்குறேன் சார். இந்த பொங்கலுக்கு வந்தது நல்ல படம் அப்படின்னா இந்த படத்தை சொல்லலாம்.
நார்மலாக இப்போ பார்க்குற மாதிரி தான் வந்தோம். நல்லா இருந்தது, ஃபேமிலியாக பார்க்கலாம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, காமெடி எல்லாம் நல்லா இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா பொங்கலுக்கும் தளபதி வர்றாரு. இந்த வாட்டி அவரால் வர முடியல, இந்த குடைச்சல் கொடுக்கறதுனால வர முடியல. ஆனாலும் அவர் கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உடச்சி வருவார். அதுதான் அவர் எப்பவுமே அவர் வந்து உடச்சி வருவார்.
இதை ஃபில் பண்ணிட்டாருங்களா ஜீவா சார்?
பண்ணிட்டாருண்ணா, சூப்பராக இருந்து. அவர் டைலாக்கு எல்லாம் சூப்பராக இருந்து. அதாவது அவருக்கு அந்த மாதிரி சொல்ல முடியாது, நான் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தளபதி படம் எப்போ வருதோ அப்போ தான் எனக்கு பொங்கல். ஆனால் நல்லா நடிச்சிருந்தார். இப்போதைக்கு இது பொங்கல், இது பொங்கல் செலிப்ரேட் பண்ணலாம். அவங்க தம்பி ராமையா எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா கடைசியாக அந்த டேங்க் உடஞ்சி விழும்போது தான் அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேருது. அது வரைக்கும் சேர மாட்டேங்குது. அது வரைக்கும் இருக்கிற பிரச்சனை இதை பண்ணி எங்கள் அப்பாவுக்கு நான் தான் பண்ணுவேன், என் பொண்ணுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த பிரச்சனையில் இவர் வந்து என்னென்னா இந்த சைடு அந்த சைடு போயிட்டு போயிட்டு சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
படம் நல்லா இருந்தது. உண்மையாக சொல்லணும்னா நல்லா காமெடி ஜானரில் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் செகண்ட் ஹாஃப்லாம் பயங்கர ஒரு ஃபைட் சீன்லாம் போகும். ஆனால் அது நம்மளுக்கு காமெடியாக தான் இருக்கும். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான மூவியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. எனக்கு என்னென்னா மலையாளத்தோட அந்த ஒரு இது ஓடிடியில் பார்த்துட்டு இருந்த மலையாள படம் இப்போ ஸ்க்ரீனில் நம்ம தமிழில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிருக்கு. சாயல் சூப்பராக இருந்தது. எனக்கு அவங்க வந்து இன்ஃபர்மேஷனை டிஃப்ரென்சியேஷனாக சொன்ன விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி சண்டை போட்டுக்கிறது, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் தாண்டி அதோட ஒரு வித்தியாசமான கான்செப்டில் சொல்லியிருப்பாங்களே. ஆக்சுவலி கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன வதந்தி கூட எவ்வளோ பெருசாகும், அதனுடைய இது இம்பேக்ட் எந்த அளவுக்கு ஆகுங்கிற விஷயத்த ரொம்ப சிம்பிளாக காமிச்சிருப்பாங்க. ரொம்ப ஆக்வர்டாக காட்டாமல் எப்படிலாம் காட்ட முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த அளவில் காமிச்ச விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி அவரோட காமெடி பயங்கரங்க. அதை தாண்டி எனக்கு என்னன்னா அந்த வயசான தாத்தாவை நினச்சி தான் எனக்கு இப்போயே சிரிப்பு வருது. செம்ம ஒரு இது. ஆனால் கடைசி வரைக்கும் பாவம் மனுஷனை படா படுத்தி எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஜீவா சாரோட ஆக்டிங் இந்த படத்தில் உண்மையிலே ரொம்ப டிஃப்ரென்சியேஷனாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி ரொம்ப காமாக இருக்கும். ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரொம்ப தெளிவுபடுத்தி சொன்ன விதம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலே ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல ஒரு குழந்தைங்க ஃபேமிலியாக இப்போ உங்களுக்கு செலிப்ரேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி படம் பார்த்து ஒரு காம் ஆகிக்கலாம்.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. ஜீவா ஆக்டிங் நல்லா பண்ணிக்காரு. ஜீவா எப்பவுமே வரும்போது ஒரு கெத்தாக வருவார். அது இந்த படத்தில் கொஞ்சம் தெரியுது.
சிவா மனசு சக்தி படம் மாதிரிலாம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா சிவா மனசு சக்தியில் வந்து பழைய அமுல் பேபி வருவார் ஜீவானா, அதே மாதிரி தான் இதுலேயும் கருத்து சொல்கிற மாதிரி வரும். இந்த படத்துலையும் அது குறைவே இல்லை, கொஞ்சம் கூட நேச்சுரலாக காமெடியாக இருக்குது. ஜீவானா கரெக்டாக ஆக்ட் ஆகிக்குது. ஜீவானா குத்துறதுக்கு கரெக்டாக நடிச்சுக்கிறாரு. அதே மாதிரி படத்தில் வந்து டேரக்டர், புது டேரக்டர், மலையாள டேரக்டர் நல்லா பண்ணிக்கிறாரு. அவர் இன்னும் நிறைய படம் பண்ணணும் கொஞ்சம் தமிழ் இண்டஸ்ட்ரியில். இது கொஞ்சம் கேரளா படம் மாதிரி இருக்குது, தமிழ் படமும் கொஞ்சம் மிஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஆமாம், கொஞ்சம் அந்த சாப்பாடு காமெடிலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பாடு எங்கடா சாப்பாடு எங்கடா ஒரு காமெடி ஒன்று வரும், அது படம் பார்த்தா தெரியும், அதுவும் நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்ச சீன்னா அந்த ஜீவானா வர சீன் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா காட்டிப்பாங்க. ஜீவானா வரும்போது கொஞ்சம் பொறுமையாக காட்டினாலும் நல்லா காட்டிப்பாங்க. பொங்கல் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து ஓரளவுக்கு பார்க்கலாம். ஆனால் பொங்கலுக்கு வந்து எதுவுமே ஒர்த்து சொல்ல முடியாது. ஒரு வாட்டி பார்க்கலாம், எல்லாம் ஃப்ரீயாக இருக்கவங்க எல்லாம். நம்ம விஜய் நான் ஜனநாயகம் வந்திருந்தா நல்லா இருக்கும்.
எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பாருங்க. ட்ரிபிள் டி நல்லா இருக்குது பொங்கலுக்கு. ஃபேமிலியாக ஒரு மாதிரி குழந்தைங்களோட வந்து ஜாலியாக ஒரு 2 மணி நேரம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஜாலியாக அப்படி போகுது. ஸோ இதை என்ன மாறி மாறி ஈகோ அந்த அதை வச்சு தான். ஸோ அதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஸோ அதுதான் மேட்ரு. இந்த பொங்கல் கண்டிப்பாக ட்ரிபிள் டி பொங்கல் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹிட்டு இந்த படம் கண்டிப்பாக. ஓகேவா? கதை நல்லா இருந்துச்சுண்ணா. கதை பிடிச்சி தான் உள்ளே வந்தோம். காமெடி சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கான படம் தான் இது. பொங்கலுக்கு ஃபேமிலியாக வந்து கண்டிப்பாக ட்ரிபிள் டி படம் பாருங்கள். ஓகே, ரொம்ப நன்றி.
தலைவர் தலைமையில் தம்பி படம் மிகவும் அருமையாக வந்திருக்கு சார். இதில் நடித்த இளவரசிலிருந்து தம்பி ராமையிலேருந்து நடிகர் ஜீவாலேருந்து பக்காவாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு நல்ல கான்செப்டோட பொங்கலுக்கு குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய படம் சார். இந்த படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் மனிதனுக்குள்ளார ஈகோவை காலி பண்ணோம்னா நல்லாயிருக்கும். படத்தில் காமெடி நல்லா இருக்குது, ஸ்க்ரீன் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது சார். படம் ரொம்ப அருமை, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈகோ காலி பண்ணால் நல்லாயிருக்கும். பொலிட்டிக்கல் பஞ்சும் வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. மக்களுக்கு புரியுற மாதிரி இந்த படம் நல்லா இருக்குது சார். ஒரு கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் ஈகோ இருக்கக்கூடாது. அந்த ஈகோலாம் பல உயிர்கள் காலியாகுது, பல பேர்த்தோட வாழ்வாதாரம் காலியாகுதுங்கிறதுனால இந்த படத்தை சொல்லியிருக்காங்க. அந்த ஈகோ விட்டுனா எல்லாரும் சமரமாக வாழலாம், அதுக்கு ஒரு தலைவர் தேவை, அந்த தலைவர் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறது இந்த படத்தை சொல்லியிருக்காங்க.
சூப்பரா இருக்குண்ணா.
ஜீவா சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
அக்கா,
ஒரு கம்பேக் அமையுமா அந்த படம்?
ஆமா, நல்லா வரும்.
டைட்டிலுக்கும் படத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கா, இல்லை சும்மா வச்சிருக்காங்களா?
ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது நல்லா ஃபன்னா ஜாலியா இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
ஓகே, ஜீவா சாரோட ஆக்டிங் வந்து இதில் எப்படி இருக்கு? ஜாலியாக பண்ணியிருக்காரா, சீரியஸாக பண்ணியிருக்காரா?
பெஸ்டா நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
படத்தில் வந்து வேற என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
புரியல.
மெசேஜ் சொல்ல வராங்களா ஏதாச்சும்?
ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ரூல்ஸ் என்ன மாதிரி ரூல்ஸ் சொல்கிறாங்க?
எல்லாத்துலயும் சொல்லியிருக்காங்க.
ஓகே, ட்ரைலர் பார்க்கும்போது நிறைய பாலிடிக்ஸ் பற்றி பேசுற மாதிரி இருந்துச்சு. படமாக பார்க்கும்போது உங்களுக்கு பாலிடிக்ஸ் ஏதாச்சும் பேசியிருக்காங்களா?
அவ்வளோலாம் இல்லை, அப்பெல்லாம் இல்லை. ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும்.
இது பொங்கலுக்கு கரெக்டான படமாக வந்திருக்கு.
மற்ற படோட கம்பேர் பண்ணா இது படம் நல்லா இருக்கு.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, என்ன இருந்துச்சு படத்தில்?
எதுவும் எதிர்பார்க்கல, ஆனால் பெஸ்ட்டாகவே கிடச்சிருக்கு.
தம்பிராமையோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
எல்லாருமே நல்லா இருக்கு. பெஸ்ட்டாக ஜீவா கொடுத்துருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
அக்கா, இந்த படம் வந்து டைரக்டர் வந்து மலையாள டைரக்டர் தமிழில் பண்ணியிருக்காரு. ஸோ படம் மலையாள படமாக இருக்கா, தமிழ் படமாக இருக்கா உங்களுக்கு?
தமிழ் படம் தான், ஓரளவுக்கு மலையாளம் மிக்சிங்ல இருக்கு, பட் நல்லா இருக்கு.
ஓகே, இது யார் பெஸ்ட் ஆக்டிங் யார் சார்? ஜீவா ஜீவா தவிர
ஜீவா, ஜீவா தான் சொல்றேன்.
வேற
ஆடியன்ஸோட பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த பொங்கலுக்கு வந்து படத்தை பார்த்தது ரொம்ப ஹாப்பி. பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் படம் பார்க்குறேன். நேற்று 2 ஷோ போட்டோம், அதில் வெளியே இருந்து சவுண்டு பண்ணி கேட்டுட்டு இருந்தோம். இந்த ஷோ தான் பார்க்குறேன். எனக்கே பயங்கர வா அப்படிங்கிற மாதிரில இருந்துச்சு. இந்த பொங்கலை ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக லைட் ஹார்ட்டடாக பார்க்கலாம். வெறுமனே காமெடியாக மட்டும் இல்லாமல் ஒரு ட்ராமா, ஒரு இந்த சொசைட்டி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய சில விஷயம் இருக்குது, சின்னதாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஒரு நல்ல ஒரு டீம் வந்து கிடச்சிது. வெறுமனே இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லாமல் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாமே சூப்பராக பிளெண்டாக இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு அவுட்புட் வந்திருக்கு. ஸோ நீ அடுத்தடுத்த ஷோவை போய் பார்க்க போகிறோம். பீப்புள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். இந்த பொங்கல் கண்டிப்பாக ட்ரிபிள் டி பொங்கலாக இருக்கும்.
சூப்பராக இருந்தது. நல்லா இது பண்ணியிருக்காங்க. காமெடி நல்லா இருந்தது. டைம் போனதே தெரில. ஒரு மாதிரியா ஜாலியாக நல்லா நடிச்சிருக்காங்க. நிறைய வாட்டி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸோட நல்லா பார்க்கலாம். சண்டை போடக்கூடாது, ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறையவே இருக்கு. அதான் நல்லா இருந்தது. பிடிச்சிருக்கு,
ஜீவா சார் ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு,
ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்கள் ஆக்டிங்லாம்?
சூப்பராக இருந்துச்சு.
ரசிகர்கள் எப்படி என்ன சொன்னாங்க? பார்த்தவங்க என்ன சொன்னாங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படத்தில்?
எல்லா சீனுமே பிடிச்சிருக்கு.
எல்லா சீனும்
அவங்க இடத்துல இருக்க ஒரு ஒரு சீனும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்காக தான் அது அவ்வளோ சூப்பர்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஃபேமிலியோட வந்து பாருங்கள். செகண்ட் டைம்ஸும் வந்து பார்க்கலாம் ஐடியாவில் இருக்கேன். நல்லா ஃபன்னாக போயிட்டுருக்கு. இன்டர்வல் கூட போன தெரியல, கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. நல்லா இருக்கு. இல்லை, லாஸ்ட் டைலாக் ஒன்று சொல்லியிருந்தாரு, அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. டேங்க் உடஞ்சி விழும்போது ஃபுல்லாக தண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு டைலாக் சொல்லுவார் பாருங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக இருந்துச்சு, காமெடியாக இருந்துச்சு, ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா என்ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு திருப்தி இருந்துச்சு, ஒரு நல்ல படம் பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் எந்த படம் இப்படி பார்த்தது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை ரொம்ப நல்லா போச்சு. கலகலன்னு ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு இன்னைக்கு. எனக்கு தனியாக சொல்கிறதுக்கு தெரியலை, மொத்தத்தில் எல்லாமே நான் ரசித்து தான் பார்த்துருக்கேன். எல்லாமே பிடிச்சிருந்து எனக்கு. காமெடி சீன்ஸ் எல்லாம் செம்ம என்ஜாய் பண்ணி பார்த்தேன். எல்லாமே குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, நல்லா இருந்துச்சு. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஓவரால் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சூப்பர், பக்கா.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது? எப்படி இருந்தது? தலை எப்படி இருந்தது படம்?
நல்லா எப்படி இருந்தது? நல்லா இருந்ததாண்ணா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு.
படம் சூப்பர் சூப்பர். ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஓகே அண்ணா, எப்படி இருந்தது? நல்லா எப்படி இருந்தது?
சூப்பராக தூக்கம் வந்துச்சு bro.
நல்லா பார்க்கலாம், சூப்பர்.
படம் எப்படி
நல்லா இருக்கு படம்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பாப்பா, படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
படம் பயங்கரமா? என்ன மாதிரி இருந்தது?
செம்மையா இருக்குடா.
நல்லா படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு சார், நல்லா காமெடியா இருக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ, ரொம்பலாம் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
உண்மையிலே இந்த பொங்கல் தம்பி தலைமையில தான் படம் உண்மையாக ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கலாம், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க.